அனைவருக்கும் உங்கள் ஆசிரியை ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் ஒன்று, நாடு சமூகம் அரசு நிர்வாகம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது செய்யுள். இந்த இயல் ஒன்றில் நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சிக்க போகிறோம், கற்றல் நோக்கங்கள் அப்படின்னா, பண்டை தமிழ் மன்னர்களினுடைய நிர்வாகத் திறனையும் அவங்க ஆட்சி முறையையும் அறிந்து கொள்ள போகிறோம். கடையெழு வள்ளல்களுடைய கொடைத்தன்மையை தெரிந்து கொள்ளுதல். கடையெழு வள்ளல்களுடைய கொடுக்கும் குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். தமிழர்களின் சமூக சிந்தனைகளை புரிந்து கொள்ளுதல். நடைமுறை வாழ்க்கையில் இணை சொற்களை பயன்படுத்துதல். இதுதான் கற்றல் நோக்கங்கள். இப்போ செய்யுளில் பார்த்தீங்கன்னா சிறு பஞ்ச மூலம். சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா இதில் பஞ்சம் அப்படின்னா ஐந்து, மூலம் மூலிகைகள் இதனுடைய பொருள். இப்போ இந்த செய்யுளை நான் வந்து ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். அப்புறம் இந்த நூல் குறிப்பை வந்து சொல்லிட்டு இந்த செய்யுளினுடைய பொருளை நான் உங்களுக்கு விளக்குறேன். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. சிறுபஞ்ச மூலம் பாடலை இயற்றியவர் வந்து காரியாசான். இப்போ நூல் குறிப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்சமூலம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் சிறுபஞ்சமூலம். இது நல்ல நீதியையும் அறத்தையும் கூறக்கூடியதாக இருக்குது. அதனால் சிறுபஞ்சமூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நம்ம மருந்து மூலமாக குணப்படுத்துகிறோம். அதுவே நம்மளுடைய மனதிற்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு என்ன வழி? அதற்கு நல்ல ஐந்து கருத்துக்களை வந்து இந்த சிறுபஞ்சமூலம் சொல்கிறது. அந்த கருத்துக்களை கேட்டு அதன்படி வாழ்ந்தால் நம்மளுடைய மனநோயும் தீரும். இப்போ உடல் நோயை தீர்க்கக்கூடிய மூலிகைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. இந்த சிறு செடிகள் இருக்குதானே, கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இதனுடைய வேர்கள் வந்து நம்மளுடைய உடல் நோயை தீர்க்குதாம்மா. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் ஐந்து கருத்துகள் மக்கள் மனநோயை தீர்ப்பனவாக உள்ளன. இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாடல்லையும் வந்து ஐந்து கருத்துக்கள் இருக்குது. அந்த ஐந்து கருத்துக்களும் இந்த மூலிகையினுடைய வேர்கள் போல மக்களினுடைய மனநோயை தீர்ப்பதாக இருக்கு. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. அதனால தான் இந்த நூலுக்கு வந்து சிறுபஞ்ச மூலம்னு சொல்லுவோம். இந்நூலை இயற்றியவர் காரியாசான். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாடலுக்கு போகலாமா? சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்பனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்பனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு.
இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கண் வனப்பு கண்ணோட்டம். இப்போ கண் அழகாக தெரியணும் அப்படின்னா, கண் அழகாக இருக்கணும்னா சிறு குழந்தையாக இருக்கும் போதே நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, கண்ணுக்கு மை வச்சு கண்ணை அழகுபடுத்துவாங்க. அது கண்ணுக்கு அழகு தரக்கூடியது. அதே மாதிரி கண்ணுக்கு அழகு தரக்கூடியது, கண்ணுக்கு அழகு தரக்கூடியது எதுன்னா நம்ம கண்ணு மூலமாக தான் பார்க்குறோம். அப்போ இரக்கம் கொள்ளுதல் தான் கண்ணுக்கு அழகு. வனப்பு அப்படின்னா அழகு, கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், கால்வனப்பு செல்லாமை. இப்போ கண்ணுக்கு அழகு பார்த்துட்டோம். அடுத்தது காலுக்கு அழகு. நம்ம கிட்ட பொருள் இல்லைன்னா மற்றவர்களிடம் போய் எனக்கு பொருளை கொடுங்கன்னு சொல்லி நம்ம வேண்டி அங்கே செல்லக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லுவோம்? வேண்டி செல்லாமை. நம்ம கிட்ட பொருள் இல்லைன்னா நம்ம உழைத்து அந்த பொருளை ஈட்ட வேண்டுமே ஒழிய மற்றவர்களிடம் போய் கேட் கேட்கக்கூடாது. மற்றவர்களிடம் யாசித்தல் கூடாது. யாசித்தல் அப்படின்னா பிச்சை எடுக்கிறதுன்னு கூட சொல்லுவோம். மற்றவர்களிடம் பொருள் இல்லை என்று போய் கேட்கக்கூடாது. என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அறிவியல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன், எதற்கு, எப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாதான் ஒரு விடை கிடைக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சிக்கு அழகு. ஒன்றை ஆராய்ச்சி செய்யும்போது இது இவ்வாறு தான் முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். எந்த ஒரு செயலையும் ஆராய்ச்சி செஞ்சு அதனுடைய கிடைக்கக்கூடிய முடிவை வந்து இப்படித்தான் முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், அதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு. என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு. பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண் அப்படின்னா பாட்டு, இசை. இப்போ இசையை வந்து பிடிக்காதவங்களே யாரும் கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கும்போதும் சரி, நம்ம கவலையில் இருக்கும்போதும் சரி, நம்ம கண்டிப்பாக நமக்கு ஆறுதலை தரக்கூடியது வந்து இசைதான்.
அதுவும் குழந்தைங்க உங்களுக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நிறைய பாடல்கள்லாம் பாடுறீங்க தானே? அப்போ பாட்டை பாடும்போது இவங்க எவ்வளோ நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி மற்றவர்கள் நன்று என சொல்லுதல் வேண்டும். அதுதான் இசைக்கு அழகு. ஒருத்தர் நல்லா பாடுறாங்க அப்படின்னு மற்றவங்க கேட்குறாங்க பார்த்தீங்களா, ஓ இவர் நல்லா பாடுறாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நன்று. அதுதான் இசைக்கு அழகு. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இப்போ அரசனுக்கு அழகு தன்னுடைய நாட்டு மக்களை துன்பத்திலிருந்து காப்பவன். தன் நாட்டு மக்களுக்கு துன்பம் தரமாட்டான், தன் நாட்டு மக்களை துன்பத்திலிருந்து காப்பவன் தான் ஒரு சிறந்த அரசன். ஒரு அரசன் எப்படியோ அவ்வழியே அந்நாட்டு மக்கள். ஒரு அரசன் வந்து அந்த மக்களை காத்தால் அந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இந்த அரசன் ஆட்சி செய்கிறத மற்ற நாட்டு அரசர்கள் மற்றவர்கள் வந்து இந்த அரசர் பாரு எவ்வளோ நல்லா ஆட்சி செய்கிறாரு, நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்கிறாரு, மக்களை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் புகழ்ந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா அந்த அரசனை பற்றி. அதுதான் வந்து ஒரு அரசனுக்கு அழகு. அப்போ கண்ணுக்கு அழகு, காலுக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு, இசைக்கு அழகு, அரசனுக்கு அழகு. இதில் ஐந்து சிறப்பான கருத்துக்கள் வந்து கூறியிருக்காங்க. வாட்டான் இருக்கு பாருங்க. வாட்டான் அப்படின்னா வருந்த மாட்டான். இத்துணை இவ்வளவு. அந்த பாடல்ல சில சொற்களுக்கு நான் பொருள் சொன்னேன் தானே, அது இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். வனப்பு அழகு, வேந்தன் அரசன், கண்ணோட்டம் இரக்கம், வாட்டான் வருத்த மாட்டான், இத்துணை இவ்வளவு, பண் இசை. இந்த பாடலினுடைய பொருள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, அதை நான் படிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை.
ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று எனச் சொல்லுதல். அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். இப்போ இந்த பாடல் பொருள் படிக்கும் போது நான் சொன்ன கருத்துக்கள் முன்னாடி ஞாபகம் வருதா? அப்போ ஐந்து சிறப்பான கருத்துக்களை இந்த பாடலில் கூறியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஒன்று, வனப்பு. இச்சொல்லின் பொருள் அறிவு, பொறுமை, அழகு, சினம். அழகு. இரண்டு, நன்றென்றல். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிரித்து எழுதுதல். நன் கூட்டல் ரென்றல், நன்று கூட்டல் என்றல், நன்றே கூட்டல் என்றல், நன்ற கூட்டல் என்றல். என்ன சரியான பதில்னா நன்று கூட்டல் என்றல். மூன்று, என்று கூட்டல் உரைத்தல். இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. சேர்த்து எழுதுதல். என்று உரைத்தல், என்றுரைத்தல், என்ற உரைத்தல், என்றுரைத்தல். எது வரும்னா என்றுரைத்தல். ஈ, இதுதான் சரியான பதில். கண்ணுக்கு அழகு. கண்ணுக்கு அழகு என்ன? வெறுப்பு, பொறுமை, இரக்கம், பொறாமை. எது வரும்? கண்ணுக்கு அழகு இரக்கம். அடுத்தது பொருத்துக. இங்கே கொடுத்துருக்கிற வார்த்தைகளுக்கு சரியான விடையை இங்கேருந்து தேர்ந்தெடுத்து அதை இணைத்து அதுக்குரிய எண்ணை நம்ம போட்டுட்டு அப்புறம் சரியான இடத்துல எழுதணும். கண்ணுக்கு அழகு. கண்ணுக்கு அழகு என்ன? இரக்கம் காட்டல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. இந்த வாக்கியங்களை சொல்லிட்டு அதுக்கு நேராக சரியான பதிலை நீங்கள் எடுத்து எழுதணும்.
இ பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பாருங்க, கண் வனப்பு, கண் வனப்பு. இதில் இரண்டாம் எழுத்து என்ன? எண். அடுத்தது பாருங்க, எண் வனப்பு. அடுத்தது கேட்டார், இரண்டாம் எழுத்து இட்டு. வாட்டான். பார்த்தீங்களா? இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்களை எடுத்து எழுதணும். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்று, கண்ணுக்கு எது அழகு? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளும் பண்பாகும். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளும் பண்பாகும். இரண்டு, காலுக்கு எது அழகை தருகிறது? பிறரிடம் பொருளை வேண்டிச் செல்லாமல் இருப்பது காலுக்கு அழகை தருகிறது. பிறரிடம் பொருளை வேண்டிச் செல்லாமல் இருப்பது காலுக்கு அழகை தருகிறது. மூன்று, இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இசையை கேட்போர் அதனை நன்று என்று கூறுதல் இசைக்கு அழகாகும். இசையை கேட்போர் அதனை நன்று என்று கூறுதல் இசைக்கு அழகாகும். அரசனுக்கு அழகை தருவது எது? இந்த நான்காவது கேள்விக்குரிய பதில் பாருங்க. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். அதுதான் அரசனுக்கு அழகு. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். அடுத்தது சிந்தனை வினான்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகள் இருக்க வேண்டும்? நம்ம மற்றவங்க பாராட்டணும்னா நம்மக்கிட்ட நல்ல பண்புகள் இருந்தால் தானே அவங்க பாராட்டுவாங்க. அப்படின்னா என்னென்ன நல்ல பண்புகள் அப்படின்னு பார்க்கலாமா? மனித நேயம், பிறரின் நலத்தை பற்றி அறிதல், பிறர் செய்யும் தவற்றை மன்னித்துவிட்டு அவருக்கே உதவியும் செய்தல், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுதல், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுதல். இதுதான் பிறர் பாராட்ட வேண்டுமெனில் இத்தகைய பண்புகள் நமக்கு இருக்கணும். இதோடு இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.